Hi student, welcome back to Kani Maths Education channel. அதாவது third revision test twenty five Tamil tenth ஸ்டாண்டர்டுக்கு இன்றைக்கி தான் நடந்து முடிஞ்சிருக்கு. சேலம் டிஸ்ட்ரிக்டில் அஃபீஷியலாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஹண்ட்ரட் மார்க்ஸ் ஃபுல்லாக நம்ம ஆன்சர் கீ ஃபுல்லாக செக் பண்ணிடுவோம். ஸோ அதில் டவுட்டான ஆன்சர் கீஸ்லாம் நான் கொஞ்சம் ரவுண்ட் பண்ணாமல் வச்சிருக்கேன். நீங்கள் ஆன்சர் கீ மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, ஓகேங்களா? செகண்ட் ஒன் பார்த்துட்டிங்கன்னா option B, third one option B, fourth one option C, fifth one option A. So மறக்காமல் நீங்கள் எப்படி அட்டன் எப்படி எழுதிருக்கீங்க, மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொஸ்டின்ஸ் ஈஸியாக டஃபா அப்படின்றது மறக்காமல் சொல்லுங்கள். சிக்ஸ்த் ஆப்ஷன் பி, ஓகே, ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then பாடலை படித்து விடையளிக்க ஃபுல்லாக பாருங்கள். Twelfth one option C, thirteen option A, fourteen option B, fifteen option C. Next இந்த பகுதி இரண்டு, பகுதி இரண்டு ஓரளவுக்கு நீங்கள் டூ மார்க்ஸ் எழுதுறது தான் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிரிவு இரண்டில் ஃபுல்லாக ஓரளவுக்கு பாருங்கள். பகுபத உறுப்பிலக்கணம் ஃபுல்லாக நான் கீ எழுதியிருக்கேன். கீழே இருந்தாக்கு என்னென்ன அப்படின்றத ஃபுல்லாக பகுபத உறுப்பிலக்கணம் ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கோங்க ஆன்சர் கீ. அப்புறம் கலைச்சொல் தருக இருக்குல்ல, அதுக்கு கில்ட்டுக்கு என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. லேண்ட் பிரீஸ்னு நிலக்காற்று. அப்புறம் சந்த கவிதையில் பிழை, இந்த அண்டர்லைன் பண்ணி மேலே எழுதியிருக்கேன்ல, அது எல்லாமே பிழை தான், செக் பண்ணிக்கோங்க என்னன்றது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு ஃபுல் ஆன்சர் கீ அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதற்கான பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன பண்ணலாம், இது அதர் சப்ஜெக்ட்ஸும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். எல்லாமே நான் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் பிடிஎஃப் என்ன பண்ணலாம், எல்லாமே நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.